Hello Thalapathy and சூர்யாண்ணா fans, என்னையா தளபதி அண்ட் சூர்யாண்ணா ஃபேன்ஸ்னு சொல்கிற அப்படின்னு தானே நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க. அது வேற ஒன்றுமே கிடையாதுயா. Goat படத்தில் ரொம்ப ரொம்ப பல பல ட்விஸ்ட்டுலாம் இருந்துச்சு. அந்த ட்விஸ்ட்டில் இதுவும் ஒன்று. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தளபதி அண்ட் சூர்யாண்ணா ஃபேன்ஸ் நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தி Goat படம் பார்த்த சூரியண்ணா ஃபேன்ஸாக இருக்கட்டும், தளபதி ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும் தி Goat படம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கோம். படம் எப்படி இருக்குது, தாறு மாறு தக்காளி சோறு அப்படின்னு 2 வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த Goat படத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சஸ்பென்ஸு, அது மட்டும் இல்லாமல் வேறு லெவல் தேட்ரு எக்ஸ்பீரியன்ஸு, சும்மா அப்படி அப்படி வந்துட்டு அப்படி போன ஒரு சீனு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விசில் பறக்குது, சவுண்டு எகுறுது, தாறுமாறான ஒரு சீனுங்க அந்த ஒரு சீன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கங்குவா படத்தோட வால்பேப்பரை வந்து அப்படியே பார்ப்பாரு, டப்புன்னு வந்துட்டு டப்புன்னு போயிடும் அந்த ஒரு சீன் அப்படின்றது வந்து ஒரு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 0.5 செகண்ட் ஆர் 10 செகண்ட் தான் அந்த ஒரு சீன் அப்படின்றதே ஃபுல்லாகவே. அந்த ஒரு சீனுக்கு தேட்ரு சும்மா அதிர்ச்சுங்க, அந்த மாதிரி ஒரு சீனு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷனு இப்படியாயா ஐயோ கேட்காமையே கொடுக்குறியா வெங்கட் பிரபு சாரே, உனக்கு பெரிய நன்றியா. இந்த மாதிரி ஒரு வால்பேப்பர் பிக்கு வந்து பார்த்த உடனே விசிலு சவுண்டு எகிரிச்சு. இந்த கங்குவா படத்தில் இந்த ஒரு போஸ்டரு வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இன்னையிலேருந்து எல்லாரோட வால்பேப்பரும் இது ஆயிரும்னு நினைக்கிறேன். சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் எல்லாரோட வால்பேப்பராக இந்த ஒரு கங்குவா போஸ்டரு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வேற லெவலியா, இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையா. ஐயோ தற்செயலாக சும்மா அப்படியே உள்ள நுழைஞ்ச படத்தை பார்ப்போம் அப்படின்னு போனால் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, எப்பா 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 வேற லெவலியா. சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதை இந்த ஒரு மேட்ரை வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. சும்மா ஒரு 5 to 10 second தான், அதுக்குள்ளே வந்து எவ்வளோ அந்த பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். அந்த ஒரு படத்தில் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு யோ சூர்யாண்ணா வராரியா அப்படின்ற மாதிரி கத்தி யார் பாட்டம் பண்ணியாச்சு தேட்டரில், வேற லெவலு. இதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நிறையா விஷயங்கள் இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, படத்தை பாருங்கள் உங்களுக்கே தெரியும். நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த கிளைமேக்ஸில் இந்த மங்காத்தா பிஜிஎம் ஒன்று வருங்க, காலி தேட்டரே பிளாஸ்ட் ஆயிருச்சு அந்த மாதிரி ஒரு பிஜிஎம். சூர்யானா ஃபேன்ஸ் இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you, thank you.